ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 11. தாய்க்கு உரைத்த பத்து. அன்னை என்பவள் இங்குச் செவிலித்தாய். செவிலித்தாயிடம் தோழி கூறும் செய்திகள் இந்த 10 பாடல்களில் சொல்லப்பட்டுள்ளன. காதலன் காதலி உறவு திருமணமாக மாறுகிறது. தலைவனின் தேர் கடலோரக் கானல் மணலில் வருகிறது. திருமணச் செய்தியுடன் வருகிறது. தோழிக்கும் தலைவிக்கும் மகிழ்ச்சி. தாயும் மகிழ வேண்டும் என்பது அவர்களின் ஆவல். ஐங்குறுநூறு பாடல் 101. அன்னை வாழிவேன் தன்னை உதுக்காண் ஏர்க்கொடி பாசரும்பு பரியூர்ப்பு இழிபு நெய்தல் மயக்கி வந்தன்று நின்மகள் பூப்போல் உண்கண் மரீஇய நோய்க்குமருந் தாகிய கொண்கன் தேரே. 102. அன்னை பூ பிறரை கவர்வது போல பிறரை உண்ணும் கண்ணை உடையவள் உன் மகள். அவளை நினைவு நோயால் வருத்திக் கொண்டிருக்கும் அவளது கொண்கன் தேர் அதோ பார் வந்து கொண்டிருக்கிறது. நிலத்தில் ஏறிப் படரும் அடும்பு கொடி அறுபடவும் நீரில் பூக்கும் நெய்தல் அலைமோதவும் வந்து கொண்டிருக்கிறது. திருமணத்துக்காக வந்து கொண்டிருக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் 102. அன்னை வாழிவேன் தன்னை நம்மூர் நீல்நிறப் பெருங்கடல் புள்ளின் அனாது துன்புறு துயரம் நீங்க இன்புற இசைக்கும் அவர் தேர்மணிக் குரலே. 102. அவர் தேரில் ஒலிக்கும் மணியோசை நம் ஊர்க் கடலில் பறவை கூட்டம் குரல் எழுப்புவது போல் கேட்கிறது. ஐங்குறுநூறு பாடல் 103. அன்னை வாழிவேன் தன்னை புன்னையொடு ஞாழல் பூக்கும் தன்னந் துறைவன் இவட்குமைந் தனனால் தானே தனக்கு அமைந்த தன்றுவள் மாமை கவினே. 103. அவன் ஊரிலுள்ள துறை, புன்னை, ஞாழல் ஆகிய பூக்கள் உதிராவா என ஏங்கிக் கொண்டிருக்கும். அப்படியே அவனுக்காக இவள் அழகு ஏங்கிக் கொண்டிருக்கும். ஐங்குறுநூறு பாடல் 104. அன்னை வழிவேன் தன்னை நம்மூர்ப் மலர்மடி பொழுதின் நலம்மிகச் சாலை நள்ளென வந்து ஏல்தேர்ச் செல்வக் கொண்கன் செல்வனத் தூரே. 104. நம் ஊரில் பலரும் உறங்கும் நேரத்தில் மெல்ல மெல்ல நல்லென வருகிறதே தேர், அதில் வரும் மகன் உன் மகளின் பெருமகன், ஊரும் அவனைப் போலவே செல்வ வளம் மிக்கது.
ஐங்குறுநூறு பாடல் 105. அன்னை வாழிவேன் டன்னை முழங்குகடல் திரைதரும் முத்தம் வெண்மணல் இமைக்கும் தனம் அவன் வந்தெனப் பொன்னினும் சிவந்தன்று கண்டிசின் நுதலே. 105. முத்து மணலில் ஏறி மின்னும் துறையை உடையது அவன் கடல். அவன் வருவது அறிந்து உன் மகளின் நெற்றி பொன்னைக் காட்டிலும் சிவந்து பொலிவு பெற்றுள்ளது. ஐங்குறுநூறு பாடல் 106. அன்னை வாழிவேன் டன்னை அவர் நாட்டுத் துதிக்கால் அன்னம் துணைசெத்து மிதிக்கும் தன்கடல் வளையினும் இலங்கும் இவள் அம்கலிழ் ஆகம் கண்டிசின் நினைந்தே. 106. அவர் நாட்டில் ஆண் அன்னம் தன் பெண் அன்னத்தை மிதிப்பதாக எண்ணிக்கொண்டு சங்கின் மேல் ஏறி அமர்ந்திருக்கும். இவள் மார்பகம் அந்த சங்கு போல் உருண்டு கொண்டிருப்பதை பார். ஐங்குறுநூறு பாடல் 107. அன்னை வாழிவேன் டன்னை என் தோழி சுடர்நுதல் பசப்ப சாலை படர் மெலிந்து தன்கடல் படுதிரை கேட்டொறும் துஞ்சாள் ஆகுதல் நோகோ யானே. 107. இவள் அவனை நினைத்து மெலிந்து கொண்டிருக்கிறாள். படர் நினைந்து கடலை ஓசை கேட்கும் போதெல்லாம் அவன் தேரோசையோ என்று தூங்காமல் கிடக்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 108. அன்னை வாழிவேன் டன்னை கழியே முண்டக மலரும் தன்கடற் சேர்ப்பன் எந்தோள் துறந்தனன் ஆயின் எவன்கொல் மற்றவன் நயந்த தோளே. 108. அவன் முண்டகப் பூ மலரும் கடல் சேர்ந்த நிலத்தின் தலைவன். அவன் இவள் தோளை விட்டு விலகியிருக்கிறான். அவள் தோள் என்ன ஆகுமோ? ஐங்குறுநூறு பாடல் 109. அன்னை வாழிவேன் டன்னை நெய்தல் நீர்படர் தும்பின் பூக்கெழு துறைவன் எந்தோள் துறந்த காலை எவன்கொல் பன்னாள் வருமவன் அளித்த பொழுதே. 109. அவன் ஊர் நெய்தல் மலர் தன் துளை கொண்ட காம்பை உயர்த்தி பூத்திருக்கிறது. அவன் இவளுக்கு தலையளி முதல் உடலுறவு செய்தான். அவன் இவளை விட்டுவிட்டு இருக்கும் போதும் அந்த தலையளி நேரம் பலநாளாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது.